சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கம்பராமாயணத்தின் கடவுள் வாழ்த்து பாடலான முதல் பாடல். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களான் அளவிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கம்பன் தனது நூலுக்கு ராமாவதாரம் என்றுதான் பெயர் வைக்க விரும்பினார். இருந்தாலும் ராமாயணம் என்றே இது அழைக்கப்படுகிறது. வ வடமொழி நூலை தழுவி எழுதியதால் கம்பரின் அயனம், அயனம் என்றால் வழி. ஒரு மனிதன் எப்படி தன்னை விட உயர்ந்தவர்களை பார்த்து பணிந்து வரும் கஷ்டங்களை எதிர்நோக்கி தீமைகளை எதிர்த்து போராடி நட்புகளை பேணி மனித நேயத்துடன் நடந்து நல்லதொரு மனிதராக எப்படி வாழ வேண்டும் என ராமன் வாழ்ந்து காட்டிய வழி ராமாயணம். இதன் கடவுள் வாழ்த்து பாடல். உலகங்கள் அத்தனையும் தானே படைத்து காத்து அழித்ததுமாய் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் முடிவில்லாத விளையாட்டினை கொண்ட தலைவனை கடவுளிடம் நாங்கள் சரணடைகிறோம். கடவுள் வாழ்த்து என்றாலும் அதனை வாழ்த்துகிறேன் என்று சொல்லாமல் சரணடைகிறேன் என்று சொல்லுவதன் மூலம் ராமாயணத்தில் சொல்லப்படுவது சரணாகதி தத்துவம்தான். அப்படி சரணாகதி அடைந்து மேன்மையுற்றவர்கள் ரா இலக்குவன், அனுமன், சுக்ரீவன், விபீடணன். நாமும் அத்தகைய முடிவில்லாத தொழிலை செய்கின்ற இறைவனிடம் சரணடைந்து நற்கதி பெறுவோமாக.